வணக்கம். இன்றைக்கி சோயாவை வச்சு நம்ம ஒரு தலப்பாக்கட்டி பிரியாணி தான் செய்ய போகிறோம். மீல் மேக்கர் அதை வந்து நல்லா இப்போ தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா 2 கொதி வந்துருச்சு. தண்ணியில் நல்லா ஊறின பிறகு நல்லா வெந்நீரில் கொதித்த பிறகு எடுத்து அலசிட்டு நல்லா புழிஞ்சி எடுத்து வச்சுக்குவோம். இது இப்படியே ரெடியாக இருக்கட்டும். ரொம்ப சிம்பிளான பிரியாணி இது. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஜாமாவும் அதிகம் தேவைப்படாது. தக்காளி முதல்ல தேவையே இல்லை. தக்காளியெல்லாம் விலை அதிகமாக இருக்கும்போது இந்த பிரியாணி ஈஸியாக செஞ்சிடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 25 சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா நான் ஒரு 2 பச்சை மிளகாவை உடச்சி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10-12 பல், இஞ்சி ஒரு துண்டு. இதெல்லாம் இப்போ நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன அரைக்க போகிறோம்னா, கல்பாசி ஒரு துண்டு, பட்டை, 3-4 கிராம்பு, கொஞ்சோண்டு ஜாதி பத்திரி, ஜாதிக்காயோட மேல் தூள், 3 ஏலக்காய், சோம்பு ஒரு அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்குவோம். தயிர், அரிசி ஊற போட்டு வச்சுருக்கேன், புதினா கொத்தமல்லி. இதோட புளிப்பு சுவைக்கு வந்து இந்த தயிரும் லெமனும் மட்டும்தான். ஃபஸ்ட்டு இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுவோம். இதை போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு அரைச்சிங்கன்னா இது நல்லா மசிஞ்சிரும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இவ்வளோ தான் இதோட பொருட்களை. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு 2 குழிக்கரண்டி, நீங்கள் என்ன ஆயில் பயன்படுத்துகிறீங்க, நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ என்ன ஆயில் பயன்படுத்துகிறீங்களோ அதை ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு ஒரே ஒரு பிரிஞ்சி இலை இதை மட்டும் போட்டு தாளித்தா போதும். ஏன்னா நம்ம எல்லா பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் பிரிஞ்சி இலையை மட்டும் போட்டுட்டு மசாலா அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதில் வெங்காயம் எதுவும் போட வேணாம். ஏன்னா வெங்காயம்லாம் நிறைய போட்டு அரைச்சிருக்கோம். சின்ன வெங்காயம் போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாததுக்கு வேணால் பெரிய வெங்காயம் போடுங்க, அது ஒரு இனிப்பு டேஸ்ட்டை கொடுக்கும். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ இதை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இதோட வாசனை நல்லா வர்ற அளவுக்கு வதக்கணும். இப்போ இதை போட்டு வதக்கிடுவோம். நல்லா இதோட பச்சை வாசனை, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சோண்டு வரமிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு குறைச்சலாகவே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம், அதனால் ரொம்ப குறைச்சலாகவே போட்டுக்கலாம். வெஜ் பிரியாணியெல்லாம் கொஞ்சம் மைல்டான காரத்தோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வெஜ்ஜில் செய்கிற பிரியாணி ரொம்ப காரமாக இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது. தயிர் தயிரை ஊற்றி வதக்கணுன்னு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு. நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன், அதுக்கு தகுந்த உப்பு. நல்லா வேக வச்சு நல்லா பச்சை தண்ணியில் அலசி புழிஞ்சி எடுத்த சோயாவையும் இதோடையே போட்டு நல்லா வதக்கி விடுவோம். இதுலையே புதினா கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். அந்த சோயாவோட எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகி அந்த மசாலாலாம் நல்லா அந்த சோயாக்குள்ளே ஏறணும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் போட்டோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நல்லா எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் வீட்டு சாப்பாட்டு அரிசி தான், புழுங்கல் அரிசி நொய், பொன்னி நொய் தான் ஊற போட்டு வச்சுருந்தேன். நல்லாயிருக்கும் அந்த பொன்னி நொய்யில் செய்யும்போது நல்லா பொல பொலன்னு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் பாஸ்மதியோ ஜீரக சம்பாவோ எடுக்கலை, வீட்டில் சமைக்கிற சாப்பாட்டு அரிசியில் அதுலேயும் பொன்னி நொய் தான் எடுத்து செய்கிறேன். இப்போ இதுக்கு 1க்கு நான் 3 தண்ணி ஊற்றுறேன். என்னடா நொய்யுங்கிறாங்க குருணைங்கிறாங்க, இதுக்கு 1க்கு 3 தண்ணி ஊற்றுறாங்கன்னு நினைக்க வேண்டாம். இது நல்லா பழைய குருணை, நல்லா வேகும். அதனால் 1க்கு நான் 3 ஊற்றுறேன். நீங்கள் புதுசாக இருந்தால் 1க்கு 2.5 ஊற்றிக்கிங்க. இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரட்டும், நம்ம அரிசியை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை போட்டுக்குவோம். நல்லா அரிசி தண்ணி எல்லாம் செட்டாகி வரும்போது நம்ம மூடி தம் போட்டுக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். இப்போ சாதமும் தண்ணி மீல் மேக்கர் எல்லாம் இது மாதிரி ஒன்றா வந்தோடனே குக்கரை மூடி ஒரு 10 நிமிஷம் சிம்மில் போட்டுட்டிங்கன்னா அதில் விசில் வந்தாலும் பரவாயில்ல, சாதம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம குக்கரை மூடி 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு போட்டுருவோம். வெயிட்டை போட்டுட்டு 10 நிமிஷம் சிம்மில் போட்டுருங்க. அந்த டைமில் விசில் வந்தாலும் பரவாயில்ல. குக்கரை மூடி ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருவோம். கரெக்டாக 10 நிமிஷம் வச்சுருவோம். அதுக்கப்புறம் சாதம் ஸ்டீம் போனோன்னா பார்க்கலாம். போயிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். சாதத்தை இப்போ மெதுவாக பிரட்டி விட்டுக்குவோம். இங்கே பாருங்கள், குருணையில் தான் செஞ்சுருக்கேன், அடிக்கடி பிடிக்கலை. சாதம் எவ்வளோ பொல பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ பொல பொல பொலன்னு நல்லா இருக்கு பாருங்கள். அடியும் பிடிக்கலை.
Thalappakatti biryani வந்து நம்ம நான்வெஜ்ஜில் தான் செய்யணும்னு இல்லை, வெஜ்ஜிலையும் செய்யலாம். நீங்கள் இந்த மீல் மேக்கரோட கேரட், பீன்ஸ், பட்டாணி, காலிஃப்ளவர் எது வேணாலும் போட்டு செஞ்சுக்கலாம். நான் வெறும் மீல் மேக்கர் மட்டும் இன்றைக்கி போட்டு செஞ்சுருக்கேன். அப்படியே மட்டன் பிரியாணி மாதிரியே இருப்பாருங்க மீல் மேக்கர் போட்டு செஞ்சோன்னே. ஒரு வாட்டி தலப்பாக்கட்டி பிரியாணி இந்த வெஜ்ஜில் ஒரு இந்த ஸ்டைலை ரெடி பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். ஜாமான்லாம் அதிகமாக வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க வேணாம், டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். இப்போ இது மேலே வேணால் ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி கிளறி எடுத்து வச்சிட வேண்டியதான். சூப்பரான Thalappakatti veg biryani, meal maker biryani ready ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம பரிமாறிக்கலாம். Thalappakatti soya biryani ரெடி ஆயிடுச்சு. இதில் சோயா மட்டும் இல்லை, மீல் மேக்கர் மட்டும் இல்லை, கேரட், பீன்ஸ், பட்டாணி எல்லாம் போட்டு செய்யலாம். எதுவுமே போடாமல் கூட இந்த குஸ்கா டைப்பில் செய்யலாம். இந்த தலப்பாக்கட்டு பிரியாணி ரொம்ப சிம்பிள். பிள்ளைங்க எதுவும் பட்டை கிராம்பு இதெல்லாம் பொறுக்கி வைக்க வேண்டியதில்லை. ஒரே பிரிஞ்சியில் தான் போட்டு தாளிக்கிறோம். மீதி எல்லாத்தையுமே அரைச்சி போட்டுடுறோம். அதனால் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எதையும் பொறுக்கி வச்சுட்டு சாப்பிட்ணுங்கிற தேவையில்லை. இந்த meal maker Thalappakatti meal maker biryani உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.